உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
திருமண தடைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு murugan கோயிலுக்கு இந்த கோயிலுக்கே போங்க எல்லாரும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி போகலாமா?
இப்போ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்து இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பாலமுருகன் வழிபாடு பண்ணலாம். சூரியனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்துல இணைவு இருக்கு, தந்தைக்கு உபதேசம் செய்த முருகர், சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்ய வேண்டும்.
செய்த மாதிரி
திருமுருகன் பூண்டின்னு ஒரு இடம் இருக்கு. யாரெல்லாம் மனம் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கோ அந்த மனம் சம்பந்தப்பட்ட நோயை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமான் அந்த முருகப்பெருமான். எனக்கு பணம் வேணும். குருவும் செவ்வாயும் இணைவு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வரும்போது அந்த சிறுவாபுரி முருகன் போய் தரிசனம் செய்து வருவது நல்லது.
ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். ஆதன் ஆன்மீகத்தில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நம்மிடையே நம்ம ஸ்டூடியோவில் வந்து இணைஞ்சிருக்காங்க ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சத்யநாராயணன் அவர்கள். அவங்கள முதல்ல வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து திருமண தடை, குழந்தையின்மை தடை அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரே ஒரு கோயிலை பரிகாரமாக சொல்லிடுறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இப்போ திருமண தடைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு murugan கோயிலுக்கு இந்த கோயிலுக்கே போங்க எல்லாரும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி போகலாமா?
செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஏஎல்பி லக்னத்துக்கு, அதாவது எல்லாமே இந்த வயதினுடைய லக்னம், அதாவது பிறக்கின்ற போது ஒரு லக்னம் இருக்கும், ஜென்ம லக்னம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் இருக்கும். இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கிற வயதினுடைய லக்னம், ஏஎல்பி லக்னம்னு சொல்லுவோம். அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கிறதா இந்த ஜாதகத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தணும்.
ம்
செவ்வாயினுடைய அதிதேவதை தான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறது உண்டு ஆக்சுவலாக. அப்போது அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக ஒருத்தருக்கு வந்து ஜாதகம் பார்த்தோம் நம்ம, ஓகேங்களா. அவங்களுக்கு வந்து இந்த ஏஎல்பி லக்னம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற லக்னம் வந்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு.
ம்
அதே மாதிரி ஏஆர்பின்னு சொல்லப்படுகின்ற அட்சய ராசியும் விசாக நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அப்போ குருதசை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்கார். இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து தோஷத்தை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
ம் அது நிறைய பேர் கண் கேள்வி இருக்கு. ம்
ஆனால் பார்க்கின்ற கோணங்கள் எல்லாமே மாறுபடக்கூடிய தன்மை இருக்கும். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடை செய்வதற்குண்டான விஷயங்கள் இருக்கும்னு சொல்லலாம்.
ம் ம்
இந்த விஷயத்தில் நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படின்னு வரும்போது அந்த செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். வரப்போகின்ற கணவர் வந்து மேபி அவருடைய பேர் வந்து முருகன் சம்பந்தப்பட்ட பேராக இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு நிகழ்வு சொன்னோம் நம்ம.
ம் ம்
அவர் பேர் வந்து சரவணன்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்
அப்போது சரவணன்றது முருகனுடைய பெயர், மேஷத்தில் இருக்க செவ்வாயினுடைய பெயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், எல்லாருக்குமே வந்து இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தோஷத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
சில பிரச்சனைகள் வருமே. ஏழாம் இடத்து செவ்வாய் அவர் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லலாம், வெளியூரில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் அதில் இருக்குன்னு சொல்லலாம்.
ம் ம்
இந்த ஏஎல்பி லக்னத்துக்கு அந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும் இருக்குமா, அந்த லக்னம் வந்து சாதகமாக இருக்குமா அப்படின்ற ஒரு நிகழ்வு பார்ப்போம்.
ம்
ஒன்று. ரெண்டாவது, எல்லாருமே வந்து முருகன் கோயில் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்னு வரும்போது, அந்த செவ்வாய் தோஷம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது, இந்த செவ்வாய் வந்து யாருடன் சேர்ந்திருக்கிறார் அப்படின்றத பார்த்து அந்த கோயில்களை வந்து நம்ம பரிகாரமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஓகே ஓகே ம்
இப்போது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா குருவோடு சேர்ந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
பாலமுருகன் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இப்போ பாலமுருகன் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலமுருகன் சொல்லப்படுகின்ற தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா ரத்னகிரியில் இருக்கார். வேலூர் பக்கத்தில் இருக்கிற ரத்னகிரியில்.
ம்
அந்த இடத்துல தான் போய் கும்பிடணும்னு கிடையாது, பக்கத்தில் இருக்கிற பாலமுருகன் கோயிலுக்கு சென்று வருவது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு இந்த கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணணுமா, அபிஷேகம் பண்ணணுமா, இது எல்லாமே அந்த ஏஎல்பி லக்னத்துக்கு சாதகமாக இருக்குவா அப்படின்ற ஒரு நிகழ்வை பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணணும்.
ம்
ஒரு விஷயம்.
ம் ம்
இப்போ குரு அந்த செவ்வாயும் பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி சூரியனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் இணைவு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுவாமிமலை முருகன், ஓகேங்களா?
சுவாமி மலை
இந்த சுவாமிமலை முருகனை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், தந்தைக்கு உபதேசம் செய்த முருகர் அப்படின்னு சுவாமிமலை முருகனை சொல்லுவோம் நம்ம.
செய்த மலை. ஆ கண்டிப்பா.
ஓகேங்களா? தந்தைன்னா யாரு அப்படின்னா சிவபெருமான். சூரியனும் செவ்வாயும் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போது சாதாரண மேஷத்தில் வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்லப்படுகிற விஷயம் இருக்குன்னு வச்சு, திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போரூரில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற செல்வமுத்துக்குமரன் கோயில், செல்வமுத்துக்குமார சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இந்த செல்வமுத்துக்குமார சுவாமி அப்படின்னு சொல்லப்படுகின்ற தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது ஏன் அது சம்பந்தப்பட்ட மேஷத்துக்கு அதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அப்போது அவர் நோய்களை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமான்னு பேர். ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னு அர்த்தம். அப்போது இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை நம்ம சொல்லலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
ஒரு விஷயம். அதே மாதிரி எனக்கு திருமணம் ஆகலை, திருமணம் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறது, எனக்கு லவ் ஃபெயிலியர் இருக்குது, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு லவ் சம்மந்த அவங்க காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ வள்ளிமலை முருகன் கோயிலில் போயிட்டு வர்றது நல்லது. சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வள்ளிமலை முருகன் கோயிலை குறிக்கக்கூடிய தன்மையை குறிக்கும்னு சொல்லலாம்.
ம் ம்
அப்போ வள்ளிமலை, ஏன்னா முருகன் வந்து அங்கே தான் வள்ளியை பார்த்து மணம் செய்த இடம் அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போது அங்கே போயிட்டு தான் அங்கே தான் வந்து யானை வந்து துரத்தினதாகவும் வள்ளியை துரத்தி, இந்த யானை யாருன்னா விநாயகர், ஓகேங்களா, அவர் துரத்தி திருமணம் செய்ததாக அங்கே கூறப்படுகின்ற விஷயம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஆம் ம் ம் ம்
சில பேருக்கு ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் ஒரு ஜாதகத்தில்.
ம் ம்
அப்போ குகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு அர்த்தம் செவ்வாய்.
ஓகே.
அப்போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வரும்போது ராகுன்னா பிரம்மாண்டமான அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குது. அப்போ பிரம்மாண்டமான தன்மையை குறிக்கக்கூடிய முருகன் கோயில் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அப்போ பிரம்மாண்டமான முருகன் கோயில் எங்கே இருக்குது? இப்போ தண்டலத்திலேயே முருகன் கோயில் இருக்குது, ஓகேங்களா.
ம்
அந்த தண்டலத்தில் இருக்கக்கூடிய நாற்பது அடி உயரம் கொண்ட ஒரு முருகர் கோயில் அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் சேலம் பக்கத்தில் நூற்றி நாற்பத்தி ஆறு அடி கொண்ட ஒரு முருகன் கோயில் வந்து பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய, ஓகேங்களா, முத்துமலை அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அந்த மலைக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. அந்த இடத்துக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்வு இருக்குது. அதனால தான் அந்த முத் அந்த அந்த முருகன் வந்து அங்கே இருக்காருன்னு அர்த்தம்.
ம் ம்
அப்போது அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாவே ஒரு விசேஷமான தன்மையை குறிக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை எனக்கு வந்து புதனும் செவ்வாயும் இணைந்திருக்கு, இல்லைன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் இருக்குது அப்படின்ற ஒரு நிகழ்வு சில பேருக்கு திருப்பரங்குன்றம் இடத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். எட்டுக்கடி முருகன், எண்கண் முருகன், எட்டுக்குடின்ற ஒரு ஊரத்தில் முருகப்பெருமான் இருக்கார்.
எனக்கு
எண்கண் சம்பந்த எண்கண் முருகன் இருக்கார்.
ம்
அது சம்பந்தப்பட்ட தெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளும் போயிட்டு வர்றது நல்லது, ஓகேங்களா. இவங்க உருவமெல்லாம் சின்னதாக இருக்கும்னு சொல்லலாம், ஓகேங்களா.
ம்
ரெண்டாவது அதே மாதிரி எனக்கு வந்து கண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்குது, அப்போ என்ன பண்ணுறது?
ம்
அப்போ புதனும் செவ்வாயும் இணைவு ஏற்படுகின்ற தன்மை இருக்குது. அப்போ பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகன் அப்படின்னு முருகன் சிறுவனாக இருந்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு ஔவையாருக்கு எடுத்து காட்டிய ஒரு முருகன்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
ஓகேங்களா? எது ஞானப்பழம், எது ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எனக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க யார் நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் யாரெல்லாம் ரொம்ப காம்படிஷன் பண்ணுறாங்களோ அவங்க தான் நினைப்பாங்கன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
அறிவு ஜாஸ்தியாக யாருக்கு இருக்கோ அவங்க தான் இருக்குன்னு சொல்லலாம்.
ம் ம்
அது சம்பந்தப்பட்ட நிகழ்வு எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய முருகனுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த போட்டி மனப்பான்மை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போது பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அதுக்கப்புறம் இப்போ எனக்கு செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து கோயம்புத்தூரில் அவினாசி பக்கத்தில் இருக்கிற திருமுருகன் பூண்டின்னு ஒரு இடம் இருக்குது.
ம் ம் ஓ
ஆக்சுவலாக இங்கே அதோமுகம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஆறாவது முகத்தை வந்து மறைந்த முகம்னு சொல்லலாம். ஆறு முகம் கொண்டவர், ஆறாவது முகம் பின்னாடி தான் இருக்கும், மறைந்த முகம்.
ம்
அந்த அரோ அதோ முகத்தை கண்ணாடியில் காண்பிக்கக்கூடிய தன்மை வந்து அந்த அந்த முருகனுக்கு இருக்கு. யாரெல்லாம் மனம் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கோ அந்த மனம் சம்பந்தப்பட்ட நோயை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமான் அந்த முருகப்பெருமான் அப்படின்னு அர்த்தம்.
Okay sir.
இதே மாதிரி எல்லாருக்குமே இந்த முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட விஷயத்தை யார் யார் எங்கெங்கே போய் வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு.
ம்
இப்போ சிறுவாபுரி முருகன் எனக்கு வந்து இந்த எனக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
எனக்கு பணம் வேணும். அப்போ சிறுவாபுரி முருகன் சம்பந்தப்பட்ட நிகழ்வு அங்கே போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த சிறுவாபுரி முருகனுக்கு ஏழு வாரம் போயிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
ஓகேங்களா? அந்த சிறுவாபுரி முருகனுக்கு இருக்கக்கூடிய தன்மை வந்து அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போது சிறுவாபுரி முருகன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா, அதாவது சிறுவாபுரி முருகன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குழந்தை தன்மை. அப்போ குருவும் செவ்வாயும் இணைவு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வரும்போது அந்த சிறுவாபுரி முருகன் போய் தரிசனம் செய்து வருவது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
நல்லது ம்
இந்த மாதிரி இந்த சில சில முத்துமலை அப்படின்னு சில இடம் இருக்குது.
ம்
அதே மாதிரி நிறைய முருகன் கோயில் வந்து இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஒரு முருகன் கோயிலுக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது.
ம்
ஓகேங்களா? இப்போது அதே முருகன் கோயில் தான் இப்போ வள்ளிமலைன்னு சொன்னோம், அங்கே குகை சம்பந்தப்பட்ட இடம் இருக்குது. அப்போது ராகு சம்பந்தப்பட்ட நிகழ்வு செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும் சரி, இல்லை கேது சம்பந்தப்பட்ட செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும் சரி, இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வரும்போது அந்தந்த முருகன் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. எல்லாருக்குமே இது சேர்ந்து இல்லையே அப்படின்னு நினைப்பாங்க.
ம் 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 ம்
குருனுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வை அப்படின்னு சில நிகழ்வுகள் எல்லாம் ஜாதகத்தில் இருக்குது.
ம் பட்டா ம் ம்
அந்த பார்வைகள் இருந்தது, ஏழாம் பார்வையாக பார்க்குது, நாலாம் பார்வையாக பார்க்கிறது.
ம்.
இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வ வரும்பொழுது அந்த முருகன் கோயிலை தரிசனம் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். தர்மபுரியில் சில முருகன் கோயில் இருக்குது, ஓகேங்களா.
ம்.
அதே மாதிரி வேலூர் பக்கத்தில் ஒரு ஒரு எட்டு கிலோமீட்டரில் ஒரு முருகன் கோயில் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சம்பந்தப்பட்ட அதிக ச உக்ரம் அதிகமாக இருக்கக்கூடிய முருகன் கோயில்னு சொல்லலாம். எனக்கு நோய்கள் அதிகமாக இருக்கிறது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும் சில பேருக்கு.
ம், ம்.
நோய்கள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த வைத்தியநாத சுவாமி, வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற செல்வ முத்துக்குமார சுவாமி, இவரை வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம்.
அப்போ நோயை தீர்க்கக்கூடிய முருகன் அப்படின்னு சொல்வது வந்து இப்போ பழனியிலேயே பழனி சம்பந்தப்பட்ட விஷயமே வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியை குறிக்கக்கூடிய தன்மை இருக்கும், ஓகேங்களா.
ம், ம்.
அப்போ பழனி முருகனை சென்று தரிசனம் செய்வது நல்லது. இப்போ ஏஎல்பி லக்னம் அவங்களுக்கு வந்து துலா லக்னம் போயிட்டுருக்கு. அப்போ வந்து அவங்க வந்து அதை நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட நிகழ்வுக்கு பழனியை சென்று தரிசனம் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
சில பேருக்கு நோயாகவே வரக்கூடிய தன்மை இருக்கும்.
ஓகே.
அப்போது அப்போ நோய் வருதா, இப்போ முருகன் கோயிலில் பழனியில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்தால வந்து நாலு மணிக்கு முருகன் மேலே சாத்திய சந்தனத்தை வந்து விநியோகம் செய்வார்கள்.
ம்.
பிரம்ம முகூர்த்தம்ன்றது நாலு மணி, ஓகேங்களா.
ம்.
இந்த இந்த டைமில் வந்து அந்த முருகன் கோயில் சந்தனம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா.
ம்.
இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருந்தால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சனியும் செவ்வாயும் சேர்ந்த அமைப்பு வந்து பாதாள முருகன் கோயில், அந்த பாதாள செம்பு முருகன் கோயில் அப்படின்னு கூகுளில் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னாவே வந்துடும், ஓகேங்களா.
ம். ம்.
அந்த பாதாள செம்பு முருகன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எட்டுக்கு எட்டு அடி இருக்கும் உங்களுக்கு கரெக்டாக. அந்த கருவறை வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு அடி இருக்கும்.
ம், ம், ம்.
அந்த படிகள் ஏறுவதும் இறங்குவதும் பதினெட்டு படி, எப்படி நம்ம சபரிமலை சொல்கிறோமோ அதேமாதிரி பதினெட்டு படியை கீழே போயிட்டு இருட்டறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும்னு சொல்லலாம்.
ம், ம். ஓகே.
அப்போது அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னா பாதாள செம்பு முருகன் கோயில், செப்பு முருகன் கோயிலை தரிசனம் செய்வது சிறப்பான ஒரு நிகழ்வை தரக்கூடிய தன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எல்லாருக்குமே முருகன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், முத்துக்குமார சுவாமியாக இருக்கலாம், ஓகேங்களா.
ம்.
சில பேருக்கு வந்து திருத்தணி போகலாம். எனக்கு எனக்கு செவ்வாய் வந்து எனக்கு கடகராசியில் இருக்குது சார், திருத்தணிகை, திருத்தணிகை அப்படின்னு சொல்ல கோபம் தணிந்த முருகன் அர்த்தம், ஓகேங்களா.
ம். ம், ம்.
அப்போ அந்த முருகன் கோயிலுக்கு சென்று வருவது சாலச்சிறந்த ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம். இப்போது இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த ஏஎல்பி லக்னம் எப்போவுமே நம்ம வாங்கிட்டு வந்த வரம் தான் எல்லாமே நம்ம ஜாதகமாக ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ஓகே.
நம்ம என்ன டெபாசிட் பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான் வித்ட்ரா பண்ண முடியும்.
நிச்சயமா.
ஓகேங்களா? நம்ம இந்த மாதிரி ஒரு கிரக இணைவுகள் நம்ம ஜாதகத்தில் இருந்தால் அந்த கோயிலுக்கு போயிட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால், சில ஜாதகங்களில் இதுதான் பண்ணணும்னு இருக்குது, சில ஜாதகங்களில் அபிஷேகம் பண்ணணும்னு இருக்குது, சில ஜாதகங்களில் அர்ச்சனைகள் பண்ணணும்னு இருக்குது, சில ஜாதகத்தில் ரெகுலராக போயிட்டு வரணும் அப்படின்ற ஒரு நிகழ்வே இருக்குது.
ம்.
அப்போ எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற ஒரு நிகழ்வு போயிட்டு வந்துட்ட அப்புறம் அந்த ஏஎல்பி லக்னம் சாதகமாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நம்ம கரெக்டாக வித்ட்ரா பண்ண முடியும்.
ம். ஓகே.
ஏன்னா டெபாசிட் பண்ணால் தானே வித்ட்ரா பண்ண முடியும்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அது இங்கே டெபாசிட் நடக்கலை, அதனால் வித்ட்ரா பண்ண முடியல நம்மளால்.
ம்.
சில பேர் நெகட்டிவாக வித்ட்ரா பண்ணுவாங்க. ஏன் நெகட்டிவாக வித்ட்ரா பண்ணுவாங்க? அவங்க நெகட்டிவான சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க, அதனால் வித்ட்ரா பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அப்போ பாசிட்டிவான விஷயங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த விஷயங்களை பண்ணி நம்ம அந்த காலத்துக்காக வெயிட் பண்ணும்போது ஏஎல்பி லக்னம் அட்சய லக்னம் நமக்கு சாதகமாக வரும் பொழுது அதை வந்து வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
பொறுத்திருந்து.
இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நிறைய வந்து பதினைந்தே நாள் நாளில் வந்து பார்த்திங்கன்னா அட்சய லக்ன பத்ததி அப்படின்ற ஒரு வகுப்பு வந்து பேசிக்கான வகுப்பு.
ம்.
ஓகேங்களா?
ம், ம்.
அந்த பேசிக்கான வகுப்பு வந்து இப்போ நடக்குது.
ஓகே.
அது எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நாலரை நாலரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில், ஓகேங்களா, ஆன்லைன் கிளாஸாக வந்து ஜூம் கிளாஸாக நடக்குது.
ம், ம். ம்.
யாரெல்லாம் எனக்கு வந்து ஜாதகமே தெரியல, நானாக கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க யார் வேணாலும் இந்த நம்பருக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த அட்சய லக்ன பத்ததியினுடைய வகுப்பில் இணைந்து பதினைந்து நாளில் நீங்கள் பலன் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்துடலாம் அப்படின்ற ஒரு நிகழ்வை இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம்.
ம். ஓகே. Okay sir. Sir இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிரகத்தோட வந்து செவ்வாய் எப்படிலாம் சேர்ந்தா வந்து எப்படிப்பட்ட கோயில்களுக்கு போகணும், பொதுவாகவே இந்தந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறத நம்பாமல் உங்களோட அஹ், ஜாதக கட்டத்தில் வந்துட்டு செவ்வாய் யாரோட இணைஞ்சிருக்காரோ அந்த கோயிலுக்கு போங்கன்னு ரொம்ப விளக்கமாக நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும். அப்ப அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் சொல்லியிருக்கிறது நிறைய பேருக்கு வந்துட்டு ஓரளவுக்கு இந்த ஜோதிடத்தை பற்றி அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் வேறு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக இது நீங்கள் ஜோதிடம் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இது பயனுள்ளதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க.